என்னடா குண்டெல்லாம் காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி அமெரிக்கா வந்து இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்திய ஒரு விமானத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் பாம் ஸ்ப்ரிங்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஏர் மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த ஏர் மியூசியமில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் வந்து இருக்குது கண்காட்சிக்காக. ஒவ்வொரு விமானத்து பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத விளக்குறதுக்காக ஒருத்தர் இருக்கார். இப்போ நம்ம வந்து இந்த விமானத்தில் ஏறி இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். விமானத்துக்குள்ளே ஏறினோடனே வந்து காக்பிட் தெரிஞ்சது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு விமானத்தில் காக்பிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ தான் முத முறையாக பார்க்குறேன். இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா 2 பைலட் உட்கார்றதுக்கு சீட் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி இப்படி திருப்பி பார்த்தோன்னா குறுகலான ஒரு வழி, இந்த இடத்துல இருந்தால் வந்து குண்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 2 சைடு 2 துப்பாக்கி இருக்குது, இதுலேருந்து சுடவும் செய்யலாம் கீழே உள்ளவங்களை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போர் நினச்சாலே அப்பாவி மக்களோட உயிரெல்லாம் வந்து வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி இந்த விமானத்தோட பொறியியல் திறன்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதே மாதிரி விமானம் வேறு ஊரில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.